எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ஸ்வேதா. எங்கள் ஊர் வந்து ராஜபாளையம். அம்மன் முளைப்பாரி குழு. நாங்கள் வந்து முளைப்பாரி வளர்க்குறவங்க. சிறந்த முறையில் முளைப்பாரி வளர்த்து தருவோம். முளைப்பாரிக்கு வளர்க்க எங்களை கூப்பிடுங்க. முளைப்பாரி வளர்க்க கூப்பிட்டீங்கன்னா உங்கள் ஊரில் 8 நாள் தங்கி இருந்து கும்மிப்பாட்டு படித்து அம்மன் கதை, முளைப்பாரி கதை, அம்மா எப்படி பிறந்த கதை, முளைப்பாரி எப்படி வளர்க்குற கதையெல்லாம் அழகான முறையில் படித்து முளைப்பாரி வளர்த்து கொடுப்போம். அம்மன் உருவம் சாமி முளைப்பாரிகள் செய்து கொடுப்போம். 8 நாள் தங்கியிருந்து உங்கள் ஊரில் கும்மிப்பாட்டு நல்லபடியாக படித்து சிறப்பாக நடத்தி கொடுப்போம். கலை நிகழ்ச்சிகள், கும்மிப்பாட்டு கலை நிகழ்ச்சிகளும் நடத்தி கொடுப்போம். முளைப்பாரி வளர்க்க உங்கள் கோயில்களுக்கு முளைப்பாரி வளர்க்க கூப்பிட்டீங்கன்னா எங்களை கூப்பிடுங்க. சிறப்பான முறையில் முளைப்பாரி செய்து கும்மிப்பாட்டு படித்து கொடுப்போம். என்னுடைய செல் நம்பர் வந்து 9342653703. என் பேர் ஸ்வேதா. என்னுடைய தம்பி YouTube channel Dnr Lakshmi, Dnr Lakshmi YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெண்கள், காப்பு கட்டின பெண்கள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் அம்மன் ஆலயத்து முன்பாக கும்மி அடிக்க வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நேராகிக் கொண்டிருப்பதால் முளைப்பாரி போட்ட பெண்கள், காப்பு கட்டின பெண்கள் அனைவரும் முப்பிடாதி அம்மன் ஆலயத்து முன்பாக கும்மி அடிக்க வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தாயான ஸ்ரீ முப்பிடாதி அம்மா ஆலயத்தில் வைகாசி மொத செவ்வா அம்மாளுக்கு ஆள் நிறுத்தி ரெண்டாம் செவ்வா அம்மாளுக்கு கொடை. ஆத்தா வாசலில முளைப்பாரி போட்டு முளைப்பாரி அம்மா முப்பிடாதி அம்மாளுக்கு கும்மி அடிச்சு வாரோம். அப்படி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையில என் தாயான முப்பிடாதி அம்மா, படலையார்குளம் காத்த முப்பிடாதி அம்மா.
ஆமாம்மா.
அவ வாசலில ஞாயிற்றுக்கிழமையில மாக்காப்பு பூசை.
ஆமாம்மா.
மாக்காப்பு பூசையில முளைப்பாரி போட்டவங்க, கும்மி முளைப்பாரி போட்டவங்க, ஊர் பொதுமக்கள், கும்மி அடிக்கிறவங்க எல்லாரும் அம்மா ஆலயத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படி அம்மன் முளைப்பாரி குழு.
அப்படி. ஆமாம்மா.
அம்மன் முளைப்பாரி குழு ராஜபாளையம்.
ராஜபாளையம்.
அம்மன் முளைப்பாரி குழு ராஜபாளையம்.
ஆமாம்மா.
ஸ்வேதா.
ஸ்வேதா.
அம்மாவின் கும்மி பாட்டு.
ஆமாம்மா.
அழகா நடைபெற்றிருக்கிறது.
ஆமாம்மா.
அனைத்து மக்களும் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமாம்மா.
சிறந்த முறையில முளைப்பாரி கும்மி பாட்டு அம்மா வாசலில் அழகா படிச்சு தருவோம்.
ஆமாம்மா.
அம்மா வாசலில கும்மி அடிச்சிருவோமா?
ஆமாம்மா.
அப்படி அம்மா முப்பிடாதி அம்மா வாசலில கும்மி அடிக்கும் போது, முத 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 பிள்ளையாரை வணங்கி கும்மி அடிக்கணும்.
கும்மி அடிக்கும் போது கும்மி அடிக்கணும்.
விநாயகரை வணங்கி கும்மி அடிக்கணும்.
விநாயகரை வணங்கி கும்மி அடிக்கணும்.
பிள்ளையாரை வணங்கி கும்மி அடிக்க விநாயகர் பாட்டு படிப்போமா?
ஆ, படிப்போம்.
அப்படி. கஜமுகனே சுவாமி கஜமுகனே, காத்தருளும் நாயகராம் கஜமுகனே.
ஆமா, கஜமுகனே சுவாமி கஜமுகனே, என்னை காத்தருள வேணும் ஐயா கஜமுகனே.
ஐயா கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருளும் நாயகராம் கஜமுகனே.
ஆமா கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருள வேணுமையா கஜமுகனே.
ஐயா மூல பரம்பொருளே கஜமுகனே முருகனுக்கு மூத்தவனே கஜமுகனே.
ஆமா அம்மா மூல பரம்பொருளே கஜமுகனே இங்க முருகனுக்கு மூத்தவனே கஜமுகனே.
பிள்ளையாரே ஐயா கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருளும் பிள்ளையாராம் கஜமுகனே.
ஆமா கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருள வேணுமையா கஜமுகனே.
ஐயா அரசரடி நாயகராம் கஜமுகனே ஆணை முகம் கொண்டவரே கஜமுகனே.
ஆமா கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருள வேணுமையா கஜமுகனே.
பிள்ளையாரப்பா ஐயா கொந்து கணபதியே கஜமுகனே தொப்ப வச்ச பிள்ளையாராம் கஜமுகனே.
ஆமா கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருள வேணுமையா கஜமுகனே.
போடு போடு. ஐயா ஆலமர பிள்ளையாரே கஜமுகனே அரசரடி நாயகராம் கஜமுகனே.
ஆமா ஆமா கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருள வேணுமையா கஜமுகனே.
ஐயா கடவுளுக்கு மூத்தவனே கஜமுகனே காசி கணபதியே கஜமுகனே.
ஆமா கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருள வேணுமையா கஜமுகனே.
ஐயா சபரிமலை ஐயனுக்கு கஜமுகனே அண்ணனாக பிறந்தவரா கஜமுகனே.
ஆமா அங்க கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருள வேணுமையா கஜமுகனே.
போடு போடு. ஐயா கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருளும் பிள்ளையாரா கஜமுகனே.
ஆமா கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருள வேணுமையா கஜமுகனே.
ஐயா பார்வதி பாலகனே கஜமுகனே பராசக்தி மைந்தனையா கஜமுகனே.
ஆமாமா பார்வதி போலகனே கஜமுகனே பராசக்தி மைந்தனவே கஜமுகனே.
எம்மா கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருளும் பிள்ளையாரா கஜமுகனே.
ஆமா கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருள வேணுமையா கஜமுகனே.
போடு போடு. எம்மா முக்கூடாதி கதை படிக்க கஜமுகனே முன்னடக்கோ கணபதியே கஜமுகனே.
ஆமா ஆமா கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருள வேணுமையா கஜமுகனே.
பிள்ளையார்ப்பா முளை ஹரிகரி வெடிக்க கெஜமுகனே முன்னடக்கும் பிள்ளையாரா கெஜமுகனே.
கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருள வேணுமையா கஜமுகனே.
போடு போடு. கெஜமுகனே சுவாமி கெஜமுகனே காத்தருளும் பிள்ளையாரா கெஜமுகனே.
ஆமா கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருள வேணுமையா கஜமுகனே.
ஐயா ஆளடி நாயகரா கெஜமுகனே அரசரடி நாயகரா கெஜமுகனே.
ஆமா கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருள வேணுமையா கஜமுகனே.
ஐயா தொந்தி கணபதியே கெஜமுகனே தொப்ப வச்ச நாயகரா கெஜமுகனே.
அக கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருள வேணுமையா கஜமுகனே.
கெஜமுகனே சுவாமி கெஜமுகனே காத்தருளும் பிள்ளையாரா கெஜமுகனே.
ஆமாமா ஆமா கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருள வேணுமையா கஜமுகனே.
கெஜமுகனே சுவாமி கெஜமுகனே காத்தருளும் பிள்ளையாரா கெஜமுகனே.
கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருள வேணுமையா கஜமுகனே.
போடு போடு. ஐயா அப்பள மோதகமா கெஜமுகனே அவள ஒரு தலையோட கெஜமுகனே.
ஆமா கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருள வேணுமையா கஜமுகனே.
ஐயா கெஜமுகனே சுவாமி கெஜமுகனே காத்தருளும் பிள்ளையாரா கெஜமுகனே.
ஆமா கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருள வேணுமையா கஜமுகனே.
கெஜமுகனே சுவாமி கெஜமுகனே காத்தருளும் பிள்ளையாரா கெஜமுகனே.
கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருள வேணுமையா கஜமுகனே.
கெஜமுகனே சுவாமி கெஜமுகனே காத்தருள வேண்டும் ஐயா கெஜமுகனே.
கஜமுகனே சுவாமி கஜமுகனே காத்தருள வேணுமையா கஜமுகனே.
கெஜமுகனே. ஆத்தா ஒத்த கல்லு அப்படி பாடு ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா அம்மா உய்யார மாரியம்மா நீ வெப்பையா. இருக்கங்குடி சந்தையில மூக்குத்தியா இருக்கங்குடி சந்தையில மூக்குத்தியா அம்மா ஈராத்து காரியம்மா நீ வெப்பையா.
ஆமாமா ஆளே ஆளே அலமேல ஆத்தா பூங்கரகோ தலைமேல.
மேலே மேலே
ஒரே ஆளே ஆளே அலமேல ஆத்தா பூங்கரகோ தலைமேல.
அலமேலே அம்மா ரெண்டு கல்லு ஆத்தா ரெண்டு கல்லு உள்ள போடு ரெண்டு கல்லு ரெண்டு கல்லு மூக்கோத்தியா அடியாத்தாளை சந்தனமாரி நீ வெப்பையா.
ஆ ஆ
ரெண்டு கல்லு ரெண்டு கல்லு மூக்கோத்தியா அடியாத்தாளை சந்தனமாரி நீ வெப்பையா.
ஆ
சங்கரன்கோவில் சந்தையில மூக்குத்தியா சங்கரன்கோவில் சந்தையில மூக்குத்தியா அடியாத்தாளை சந்தனமாரி நீ வெப்பையா.
ஒரே ஆளே ஆளே அலமேல யாத்தா பூங்கரகோ தலைமேல.
ஒடே ஆலே ஆலே அலமேல யாத்தா பூங்கரகம் தலைமேல.
எம்மா மூணு கல்லு ஆத்தா மூணு கல்லு ஆத்தா மூணு கல்லு மூணு கல்லு மூக்குத்தியா அடி ஆத்தாளே முப்புடாதி இவப்பையா. மூணு கல்லு மூணு கல்லு மூக்குத்தியா அடி ஆத்தாளே முப்புடாதி இவப்பையா. களக்காடு அம்மா களக்காடு சந்தையில மூக்குத்தியா, களக்காடு சந்தையில மூக்குத்தியா அம்மா முப்புடாதி அம்மாளோ இவப்பையா.
கலக்காடு ஒடே ஆலே ஆலே அலமேல யாத்தா பூங்கரகம் தலைமேல. ஒடே ஆலே ஆலே அலமேல யாத்தா பூங்கரகம் தலைமேல.
ஓடியா ஓடியா. எம்மா நாடுகளு ஆத்தா நாடுகளு உள்ள போடு நாடு கல்லு நாடு கல்லு மூக்கோத்தியா அடி ஆத்தாளே நாகக்கண்ணி இவப்பையா.
ஆ ஆ
நாடுகளே நாடுகளே மூக்கோத்தியா அடி ஆத்தாளே நாகக்கண்ணி இவப்பையா.
தைர
நாகர்கோவில் சந்தையில மூக்குத்தியா, நாகர்கோவில் சந்தையில மூக்குத்தியா அடி ஆத்தாளே நாகக்கண்ணி இவப்பையா.
ஒடே ஆலே ஆலே அலமேல யாத்தா பூங்கரகம் தலைமேல. ஒடே ஆலே ஆலே அலமேல யாத்தா பூங்கரகம் தலைமேல.
அஞ்சுகளு உள்ள பொடு அஞ்சுகளு வெளிய பொடு அஞ்சு கல்லு அஞ்சு கல்லு மூக்குத்தியா அடி அலங்காரி அம்மாளோ இவப்பையா.
ஆ
அஞ்சு கல்லு அஞ்சு கல்லு மூக்குத்தியா அம்மா அலங்காரி அம்மாளோ இவப்பையா. அலங்காநல்லூர் சந்தையில மூக்குத்தியா, அலங்காநல்லூர் சந்தையில மூக்குத்தியா அம்மா அலங்காரி அம்மாளோ இவப்பையா.
ஒடே ஆலே ஆலே அலமேல யாத்தா பூங்கரகம் தலைமேல. ஒடே ஆலே ஆலே அலமேல யாத்தா பூங்கரகம் தலைமேல.
எம்மாறுகளு ஆத்தாறுகளு அம்மாடி ஆறு கல்லு ஆறு கல்லு மூக்குத்தியா அம்மா எங்க ஊரு போடாது நீ வைப்பையா.
ஆ ஆ ஆ
ஆறுகளு ஆறுகளு மூக்குத்தியா அம்மா எங்க ஊரு போடாது நீ வைப்பையா. வள்ளியூர் சந்தையில மூக்குத்தியா, வள்ளியூர் சந்தையில மூக்குத்தியா அடியாத்தாளே முப்புடாதி நீ வைப்பையா.
ஆமாமா. ஒடே ஆலே ஆலே அலமேல யாத்தா பூங்கரகம் தலைமேல. ஆலே ஆலே அலமேல யாத்தா பூங்கரகம் தலைமேல.
எம்மா கல்லு ஆத்தா எட்டு கல்லு அம்மாடி எட்டு கல்லு எட்டு கல்லு மூக்குத்தியா அடி ஆத்தாளே காளியம்மா நீ வெப்பையா. எட்டு கல்லு எட்டு கல்லு மூக்குத்தியா அடி ஆத்தாளே காளியம்மா நீ வெப்பையா. எங்க ஊரு ஆத்தா எங்க ஊரு அம்மா எங்க ஊரு ரசபளையம் மூக்குத்தியா.
ஆமா
எங்க ஊரு ரசபளையம் மூக்குத்தியா அடி ஆத்தாளே காளியம்மா நீ வெப்பையா.
அப்படி ஆலே ஆலே அலமேல ஆத்தா பூங்கரகம் தலைமேல. ஆலே ஆலே அலமேல ஆத்தா பூங்கரகம் தலைமேல.
ஓடியா ஓடியா. எம்மா ஒன்பது கல்லு ஆத்தா ஒன்பது கல்லு அப்படி போடு ஒன்பது கல்லு ஒன்பது கல்லு மூக்குத்தியா அடி ஆத்தாளே முத்தாரம்மா நீ வெப்பையா. ஒன்பது கல்லு ஒன்பது கல்லு மூக்குத்தியா அடி ஆத்தாளே முத்தாரம்மா நீ வெப்பையா. குலசை நகர் சந்தையில மூக்குத்தியா, குலசை நகர் சந்தையில மூக்குத்தியா அடி ஆத்தாளே முத்தாரம்மா நீ வெப்பையா.
ஆமா. ஆலே ஆலே அலமேல யாத்தா பூங்கரகம் தலைமேல.
போடு போடு.
யாலே ஆலே அலமேல யாத்தா பூங்கரகம் தலைமேல.
எம்மா பத்து கல்லு பத்து கல்லு மூக்குத்தியா அடி ஆத்தாளே பராசக்தி நீ வெப்பையா. பத்து கல்லு பத்து கல்லு மூக்குத்தியா அடி ஆத்தாளே பராசக்தி நீ வெப்பையா. மருவத்தூர் சந்தையில மூக்குத்தியா, மருவத்தூர் சந்தையில மூக்குத்தியா அம்மா ஆதி பராசக்தி அம்மா நீ வெப்பையா.
ஆலே ஆலே அலமேல யாத்தா பூங்கரகம் தலைமேல.
போடு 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 போடு.
ஆலே ஆலே அலமேல யாத்தா பூங்கரகம் தலைமேல.
ஆட ஆட மேல முப்புடாதி பூங்கரகம் தலைமேல. ஆட ஆட மேல முப்புடாதி பூங்கரகம் தலைமேல.
ஆலோ ஆலோ அலமேலோ யாத்தா பூங்கரகம் தலைமேலோ.
ஓடியா.
ஆலோ ஆலோ அலமேலோ யாத்தா பூங்கரகம் தலைமேலோ. ஆலே ஆலே அலமேல யாத்தா பூங்கரகம் தலைமேல. யாத்தா பூங்கரகம் தலைமேல.
தானானே ரன்னானே முளைப்பாரி கும்மிக்கடிங்க.
ஏதானே நானே நானே முளைப்பாரி
எம்மா தானானே தன்னானே முளைப்பாரி தன்னானே.
ஏதானே நானே முளைப்பாரி நானே.
எம்மா முப்போடாரி தன்னானே முளைப்பாரி கோதன்னானே.
ஏ முப்புடாரி நானே முளைப்பாரி நானே.
எம்மா போடுங்கம்மா ஒரு கொடவ முளைப்பாரி கோதன்னானே.
போடுங்கம்மா ஒரு வளவ முளைப்பாரி நானே.
எம்மா முப்போடாரி அம்மாளுக்கு முளைப்பாரி போட்டோம் அம்மா.
முப்புடாதி அம்மாவுக்கு போட்டோம்.
எம்மா வட்ட நல்ல ஓட்டுக்குள்ள முளைப்பாரி போட்டோம் அம்மா.
வட்ட நல்ல ஓட்டுக்குள்ள முளைப்பாரி போட்டோம்.
அந்த ஆத்தாளோட முளைப்பாரி எப்படியா வளருதம்மா?
ஆத்தாளோட முளைப்பாரி எப்படி நான் வளருதம்மா?
எம்மா ஓங்கி வளருதம்மா முப்பிடாதி முளைப்பாரி.
ஓங்கி வளருதம்மா முப்பிடாதி முளைப்பாரி.
அம்மா போடுங்கம்மா ஒரு கொலவ முப்பிடாதி முளைப்பாரிக்கு.
ஓங்கி வளருதம்மா முப்பிடாதி முளைப்பாரி.
அம்மா ஒன்னாம் தேதி ஒன்னாம் நாள் உரல கொண்டு சமாரி முளை.
உரல கொண்டத மாரி முளை.
மாரி முளை மஞ்ச முளை முப்பிடாதி போட்ட முளை.
மாரி முளை மஞ்ச முளை முப்பிடாதி போட்ட முளை.
எம்மா ரெண்டாம் தேதி ரெண்டாம் நாள் ரெண்டரை கொண்டாட மாரி முளை.
ரெண்டல்ல கொண்டத மாரி முளை.
மாரி முளை மஞ்ச முளை மாரியம்மா போட்ட முளை.
மாரி முளை மஞ்ச முளை முப்பிடாதி போட்ட முளை.
எம்மா மூணாம் தேதி மூணாம் நாள் முத்து படம் தட மாரி முளை.
மூணாம் தேதி மூணாம் நாள் முத்து படம் தட மாரி முளை.
எம்மா மாரி முளை மஞ்ச முளை போடுங்கம்மா ஒரு குலவை.
மாரி முளை மஞ்ச முளை போடுங்கம்மா ஒரு குலவை.
எம்மா நாலாம் தேதி நாலாம் நாள் நையாண்டி கொண்டாட மாரி முளை.
நாலாம் தேதி நாலாம் நாள் நையாண்டி கொண்டத மாரி முளை.
எம்மா மாரி முளை மஞ்ச முளை முப்பிடாதி தங்க முளை.
மாரி முளை மஞ்ச முளை முப்பிடாதி போட்ட முளை.
எம்மா அஞ்சாம் தேதி அஞ்சாம் நாள் மஞ்ச படம் தர மாரி முளை.
அஞ்சாம் தேதி அஞ்சாம் நாள் மஞ்ச படம் தர மாரி முளை.
மாரி முளை மஞ்ச முளை மாரியம்மா போட்ட முளை.
மாரி முளை மஞ்ச முளை மாரியம்மா போட்ட முளை.
எம்மா ஆறாம் தேதி ஆறாம் நாள் ஆட்டங்கள் போட்டல மாரி முளை.
ஆறாம் தேதி ஆறாம் நாள் ஆட்டங்கள் போட்டத மாரி முளை.
ஏழாம் தேதி ஏழாம் நாள் எங்கே இருந்தாலும் மாரி முளை.
ஏழாம் தேதி ஏழாம் நாள் எங்க இருந்தத மாரி முளை.
எம்மா மாரி முளை மஞ்ச முளை முப்பிடாதி தங்க முளை.
மாரி முளை மஞ்ச முளை முப்பிடாதி எங்க முளை.
போடுங்கம்மா ஒரு குலவை முளைப்பாரி அம்மாவுக்கு.
போடுங்கம்மா ஒரு குலவை முளைப்பாரி அம்மா.
வேலை நல்ல வேலையம்மா சுடலைய வேணாம் அழைக்க.
வேலை நல்ல வேலையம்மா சுடலை நல்ல நான் அழைக்க.
ஐயாவான சுடலையதான் அழைக்க மாயாண்டி
மகாராஜா. ஆமா.
மாயாண்டி மகாராஜா பேச்சு மகனே பேயாண்டி பேச்சு பேச்சு அம்மா கிருபையால மாயாண்டி சுடலை வர போடுங்கம்மா ஒரு குலவை.
ஏ சுடலை.
ஐயா.